لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحابه أجمعين وبعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது இணையதளமாக இருக்கும் அல் குர்ஆன் கல்வி என்ற இணையதளத்துக்கு அனுப்பப்பட்ட கேள்விகளுக்குரிய பதில்கள் தொடரில் நமக்கு அனுப்பப்பட்ட ஒரு கேள்வி, தஸ்பீஹ் தொழுகை இதற்கு ஆதாரம் ஒரு இருக்கிறதா என்பது ஒரு கேள்வி. ஏனென்றால் இந்த கேள்வியை பொறுத்தவரையில் அதிகமான பகுதிகளில் இந்த தொழுகை தொழப்படுவதை பார்க்கிறோம். குறிப்பாக ரமதானுடைய காலங்களில் லைலத்துல் கத்ருடைய இரவு அன்று ரமதானுடைய இறுதி பத்து நாட்களில், குறிப்பாக இருபத்தேழாவது இரவில் இந்த தொழுகை ஜமாத்தாக நிறைவேற்றப்படுவதை நாம் பார்க்கின்றோம். இந்த தொழுகை பற்றி வந்த ஹதீஸ்கள், முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அடிப்படை என்னவென்றால், ஒரு வணக்கம் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுவதற்கு இரண்டு முக்கியமான விதிகள் உள்ளன. ஒன்று இஹ்லாஸ், உள தூய்மை. அடுத்ததாக நபி வழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டாத வணக்கங்கள் அனைத்தும் பித்அத்தாகும். எனவே பித்அத்தானவைகள் எதுவும் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட மாட்டாது. தஸ்பீஹ் தொழுகை பற்றிய ஹதீஸை நாம் பார்க்கின்ற போது அபூதாவுத் என்ற கிரந்தத்தில் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, இப்னு மாஜாவில் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஏழு, இது வந்து மூசா இப்னு அப்துல் அசீஸ், அதே போன்று அல் ஹக்கம் இப்னு அபான், இக்ரிமா, அதைத் தொடர்ந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹுடைய தூதரிடமிருந்து இந்த செய்தி அறிவிக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் அவர்களுடைய பெரிய தந்தையாக இருக்கக்கூடிய அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் அவர்களிடம், அலா ஊதீக் அலா அம்னஹுக் அலா அஹ்பூக் என்று கேட்கிறார்கள். நான் உங்களுக்கு வழங்கட்டுமா, உங்களுக்கு கொடுக்கட்டுமா, உங்களுக்கு கைமாறு இல்லாமல் கொடுக்கட்டுமா? அதே போன்று உங்களில் பத்து விடயங்களை ஏற்படுத்தட்டுமா என்று கேட்கிறார்கள். அதனை நீங்கள் செய்வதன் மூலமாக அல்லாஹ் உங்களது முன்பின் பாவங்களை, அதேபோன்று பழைய புதிய தவறுதலாக செய்த, தெரிந்து கொண்டே செய்த சிறிய பெரிய இரகசியமாக வெளிப்படையாக செய்த அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சிறப்புகளை சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். இந்த சிறப்புகளை நீங்கள் அடைந்து கொள்வதாக இருந்தால் நீங்கள் நான்கு ரக்காத்துகளை தொழ வேண்டும். தக்ரா ஃபி குல்லி ரக்காத்தின் ஃபாத்திஹத்துல் கிதாப் வசூரா ஃபைதா ஃபரக்த மினல் கிராஅ ஃபி அவ்வலி ரக்அ வஅன்த காயிமுன் குல்த சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். நீங்கள் நான்கு ரக்காத்துகள் தொழ வேண்டும். ஒவ்வொரு ரக்காத்திலும் சூரத்துல் ஃபாத்திஹாவையும் அதைத் தொடர்ந்து இன்னும் ஒரு சூறாயும் நீங்கள் ஓத வேண்டும். முதல் ரக்காத்தில் நீங்கள் ஓதி முடித்ததன் பிறகு நீங்கள் நின்ற நிலையிலேயே சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் என பதினைந்து முறை நீங்கள் கூறுங்கள். பின்னர் நீங்கள் ருக்கு செய்து ருக்குயில் அதை பத்து முறை நீங்கள் கூறுங்கள். ருக்குயிலே கூறப்பட வேண்டிய திக்கர்களை கூறிவிட்டு பின்னர் நீங்கள் ருக்குவிலிருந்து எழுந்து தலை உயர்த்தி பத்து விடு தடவைகள் அதை கூறுங்கள். பிறகு நீங்கள் சுஜூதிலே அதை பத்து முறை சொல்லுங்கள். அதே போன்று சுஜூதிலிருந்து நீங்கள் எழுந்து நடு இருப்பு அதில் பத்து முறை சொல்லுங்கள். பின்னர் சுஜூத் இரண்டாவது சுஜூதிலும் பத்து முறை சொல்லுங்கள். பின்னர் வந்து உங்களுடைய தலையை உயர்த்தி அதனை பத்து முறை சொல்லுங்கள். எனவே அது ஒவ்வொரு ரக்காத்திலும் எழுபத்தி ஐந்து முறைகள். இவ்வாறு நான்கு ரக்காத்துகளிலும் நீங்கள் செய்து கொள்ளுங்கள். இந்த தொழுகையை நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு முறை உங்களால் செய்ய முடிந்தால் இதை நிறைவேற்றுங்கள். அதற்கு முடியாவிட்டால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நிறைவேற்றுங்கள். அதற்கு முடியாவிட்டால் மாதத்தில் ஒரு முறை இதை நிறைவேற்றுங்கள். அதற்கு முடியாவிட்டால் ஒவ்வொரு வருடத்திலும் ஒரு முறை இதை நிறைவேற்றுங்கள். அவ்வாறு முடியாவிட்டால் உங்களது வாழ்நாளில் ஒரு முறை இதை நிறைவேற்றுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். எனவே இந்த செய்தி இதுதான் இந்த தொழுகைக்குரிய ஆதாரமாக முன்வைக்கப்படுகின்ற செய்தி. ஆனால் இந்த செய்தியிலே கவனிக்க வேண்டிய முக்கியமான பகுதி என்னவென்றால், இதில் பலவீனமான இரண்டு அறிவிப்பாளர்கள் இதில் காணப்படுகிறார்கள். அதே போன்று ஒரு ஹதீஸ் உடைய அந்த மூல வாக்கியங்கள் மத்தன் என்று சொல்லப்படும், அதிலும் இந்த ஹதீஸ் பலவீனமான ஒரு செய்தி என்பதற்குரிய அடையாளங்கள் அதிலே காணப்படுகின்றன. குறிப்பாக ஒரு இலகுவான ஒரு அமலுக்கு மாபெரும் நன்மை வழங்கப்படுவதென்பது ஹதீஸ் வந்து இட்டுக்கட்டப்பட்டது என்பதற்குரிய ஒரு அடையாளமாக அறிஞர்கள் காட்டுவார்கள். இந்த ஹதீஸிலே நாம் பார்க்கின்ற போது இதிலே வரக்கூடிய அறிவிப்பாளர்களில் அல் ஹக்கம் பின் அபான் இவரை பொறுத்தவரையில் இவரை பற்றி வரக்கூடிய விமர்சனங்களை நாம் பார்க்கின்ற போது இவர் வந்து உண்மையை உரைக்கக்கூடியவராக பேசக்கூடியவராக இருந்தாலும் இவர் ஹதீஸ்களில் ஹதீஸ்களை அறிவிப்பதில் வந்து தவறு இழைப்பவராகத்தான் அறிஞர்கள் இவரை அடையாளப்படுத்துகிறார்கள். இது சம்பந்தமாக தஹதீபுல் கமால், மெஹசான் அல் மீசான் அல் ஏத்திதால் போன்ற கிரந்தங்களில் இந்த விமர்சனத்தை பார்க்க முடியும். அதே போன்று இதில் வரக்கூடிய மற்றொரு ராவிதான் மூசா பின் அப்துல் அசீஸ். இவரை பொறுத்தவரையில் இவரும் உண்மை பேசக்கூடியவராக இருந்தாலும் மரண சக்தியிலே பலவீனமானவர். எனவே இவர் வந்து தனித்து அறிவிக்கக்கூடிய செய்திகளை ஏற்க முடியாது என்பதை அதே தஹதீபுல் கமால், மீசான் அல் ஏத்திதாலிலே பார்க்க முடிகிறது. இமாம் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த இதை பற்றி சொல்கின்ற போது அவர்கள் சொல்கிறார்கள், அதாவது அத்தல் ஹீசுவில் அத்தல் ஹீசுல் ஹபீர் என்ற அவர்களுடைய அந்த கிரந்தத்திலே, அதாவது இந்த மூசா பின் அப்துல் அசீஸ் அறிவிப்பாளர் இந்த தொடரை பொறுத்தவரையில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுடைய பெயர் கூறப்பட்டு அதே போன்று இப்ராஹிம் பின் அல் ஹக்கம் என்பவரின் அறிவிப்பில் கூறப்படாமல் இடம்பெற்றிருக்கிறது. இப்னு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுடைய பெயர் கூறப்படாமல் வந்த அறிவிப்பு தான் மிக நுணுக்கமாக ஹதீஸ்கலை விதியின்படி ஏற்புடையதாக இருக்கிறது. அப்ப எனவே இந்த இதன் பிரகாரம் இந்த ஹதீஸ் அறிவிப்பாளர் தொடர் விடுபட்டதாக காணப்படுகிறது. அப்போ மூசா பின் அப்துல் அசீஸ் அவருடைய அறிவிப்பு வந்து ஹதீஸ்கலையுடைய அந்த விதியின்படி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பலவீனத்தை காட்டக்கூடியதாக இருக்கிறது என்பதை அறிஞர் அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். அதே போன்று இதில் இந்த ஹதீஸுக்கு துணை ஆதாரமாக, துணை சான்றுகளாக வேறு சஹாபாக்களுடைய சில ஹதீஸ்கள் காணப்பட்டாலும் அந்த ஹதீஸ்களும் அந்த ரிவாயத்துகளை எடுத்து பார்க்கின்ற போதும் அதிலும் பொய்யர்கள், அதே போன்று முரண்பட்ட தகவல்களை கூறக்கூடியவர்கள், இத்தகைய அந்த பண்புள்ளவர்கள் இதில் காணப்படுவதால் அவைகளையும் துணை சான்றாக எடுத்துக்கொள்ள முடியாது என்பதை அதாவது அல் இலலு சகீர் லி திர்மிதி அவர் வந்து இதை என்ன செய்கிறாரு, அதை அடையாளப்படுத்து அந்த கிரந்தத்தில் அதை அடையாளப்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். எனவே இந்த அடிப்படையில் நோக்கின்ற போது இந்த ஹதீஸ் வந்து ஒரு பலவீனமான செய்தியாக இந்த செய்தி இருக்கிறது. எனவே இதை ஆதாரமாக கொண்டு செயல்பட முடியாது என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது தஸ்பீஹ் தொழுகையில் அந்த அதனுடைய சிறப்பு சம்பந்தமாக வரக்கூடிய அந்த செய்தியில் பெரும் பாவம், அதே போன்று பிந்திய பாவம் மன்னிக்கப்படுவதாக அதில் காணப்படுகிறது. இப்போ இது இந்த செய்தியை பொறுத்தவரையில் அப்போ இலகுவான ஒரு அமலுக்கு ஒரு பெரும் நன்மை கிடைக்கும் என காணப்படுவது என்பது அது பொய் என்பதை குறிப்பதற்கு அடையாளம் என்பதை தத்ரீபுர் ராவில் சுயூத்தி அவருடைய அந்த கிரந்தத்திலே அவர் அடையாளப்படுத்துகிறார். அதே போன்று நீங்கள் ஷாஃபி மதுஹபை எடுத்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அதாவது ஷாஃபி மதுஹபை பொறுத்தவரையில் இப்போ இதில் வந்து ஷாஃபி மதுஹபுடைய கருத்துக்கு செல்வதற்கு முன்னால் நாம் கவனிக்க வேண்டிய இமாம் அபு ஹனீஃபா, இமாம் மாலிக், அதே போன்று இமாம் ஷாஃபி, இந்த இந்த அறிஞர்கள்லாம் வந்து நாம் தஸ்பீஹ் தொழுகை பற்றி கேள்விப்படவே இல்லை. அதே போன்று இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்களுடைய முக்கியமான மாணவர்கள் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது முசனி, அதே போன்று ராஃபி ரஃபி போன்றவர்கள் எல்லாம் இதை பற்றி என்ன செய்யலை, எதை பேசாமல் எதையும் பேசவில்லை. அதே போன்று நாம் எடுத்து பார்ப்போம் என்று சொன்னால், அதில் குறிப்பாக இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் ஹதி அதாவது ஷாஃபி மதுஹபுடைய முக்கியமான ஒரு அறிஞர், இவரை பொறுத்தவரையில் அவர்கள் தனது ஷரஹுல் முஹத்தப் என்று சொல்லக்கூடிய அந்த கிரந்தத்திலே அவர்கள் இந்த தொழுகையை பற்றி அவர்கள் ஒரு மறுப்பைத்தான் தெரிவிக்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், இந்த தொழுகையுடைய முறை என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஏனைய தொழுகை முறைகளை அனைத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது இது ஒரு வித்தியாசமாக இருக்கிறது என்ற ஒரு செய்தியை அவர்கள் சொல்கிறார்கள். அதே போன்று இந்த செய்தியை பொறுத்தவரையில் இது ஒரு ஆதாரப்பூர்வமான செய்தியாக இல்லை, ஹதீஸ் தஈஃப், இது ஒரு பலவீனமான செய்தி என்றும் அவர்கள் சொல்கிறார்கள். அதே போன்று இமாம் திர்மிதி ரஹிமுல்லா சொல்கின்ற போது இது ஒரு ஆதாரப்பூர்வமான செய்தியாக எடுத்துக்கொள்ள முடியாது. அதே போன்று அல் உகைலி என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞரும் இதை ஆதாரப்பூர்வமாக எடுத்துக்கொள்ள முடியாது என்று குறிப்பிடுகிறார்கள். எனவே இப்படியாக இந்த ஹதீஸை பொறுத்தவரையில் இப்படியான விமர்சனங்கள் அறிஞர்களுக்கு மத்தியிலே இருக்கின்ற காரணத்தால் இதை நாம் என்ன செய்ய முடியாது என்றால் செயல்படுத்த முடியாது அப்படி என்பதை தான் நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அதே போன்று என் அருமை சகோதரர்களே, மற்ற இன்னும் சில அறிஞர்கள் குறிப்பாக நாம் பார்க்கின்ற போது அந்த அறிஞர்களுடைய தொடரிலே இமாம் இப்னு குதாமா ரஹிமஹுல்லா அவர்கள் தனது அல் முகுனி என்ற கிரந்தத்தில் இமாம் அஹமத் ரஹிமஹுல்லாவிடத்தில் இந்த தஸ்பீஹ் தொழுகையை பற்றி கேட்கப்படுகிறது. அப்படி கேட்கப்படும் போது அவர்கள் சொல்கிறார்கள், இது எனக்கு ஒரு ஒரு ஆச்சரியப்படுத்த ஒரு ஆச்சரியப்படுத்திய ஒரு செய்தியாக இது இருக்கவில்லை, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஏனென்றால் இதில் வந்து இந்த இந்த இது சம்பந்தம் வரக்கூடிய எந்த செய்தியும் ஆதாரப்பூர்வமாக இல்லை, நிராகரிக்கப்பட வேண்டியவைகள் என்று இமாம் அஹமது ரஹிமஹுல்லா அவர்கள் பதிலளிக்கிறார்கள். அதே போன்று அதே கருத்தை நாம் ஆரம்பத்தில் இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்ன அந்த கருத்தை உங்களுக்கு நாம் குறிப்பிட்டோம். அதே போன்று ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்களும் சொல்கிறார்கள், இது தொடர்பாக வந்த செய்திகள் ஆதாரப்பூர்வமானதாக இல்லை என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதே போன்று இமாம் இப்னு முபாரக் ரஹிமஹுல்லா சொல்கின்றார்கள், இந்த தொழுகை முறை என்பது அல்லாஹ்வுடைய ரசூல் கற்றிருந்த ஏனைய தொழுகைகள் முறைகளுக்கெல்லாம் மாற்றமாக இருக்கிறது, எனவே ஆதாரப்பூர்வமான செய்தியும் இதிலே ஆதாரப்பூர்வமானதாக இல்லை, எனவே இதை செயல்படுத்த முடியாது என்ற கருத்தை சொல்கிறார்கள். இமாம் அதே போன்று நவீன கால அறிஞர்கள், சென்ற நூற்றாண்டுடைய அறிஞர்கள் வந்து ஷேக் சாலி அல் உசைமின் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கின்ற போது அவர்கள் சொல்கிறார்கள், இது வந்து இந்த தஸ்பீஹ் தொழுகை என்பது சுன்னாவாக இல்லை, என்ற இது சம்பந்தமாக வரக்கூடிய செய்திகள் பலவீனமானவைகள். ஏனென்றால் இபாதத்தை பொறுத்தவரையில் அதற்கு ஆதாரம் இருக்க வேண்டும், ஆதாரம் இல்லாமல் செயல்படுத்த முடியாது. அதே போன்று இது இந்த ஹதீஸ் வந்து பல அடிப்படைகளுக்கு முரண்படுகிறது. அல்லாஹ்வுடைய ரசூல் கற்றுத்தந்த பல தொழுகை முறைகள் இவைகளுக்கெல்லாம் முரண்படுவதாக இது இருக்கிறது. அதே போன்று இமாம்களாக இருக்கக்கூடிய நான்கு மதுஹபுடைய இமாம்களும் இந்த இப்படியான ஒரு செய்தி அவர்கள் கேள்விப்பட்டதாகவே சொல்லவில்லை என்ற கருத்து, இப்படியான கருத்துக்களை அவர்கள் முன்வைத்து சொல்கிறார்கள். இது வந்து நடைமுறைப்படுத்த முடியாத, அதாவது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருக்கிறது. அதே போன்று இன்னும் சில அறிஞர்கள் இந்த தொழுகை பித்ஆ என்றும் சொல்கிறார்கள். அப்போ இதில் கருத்து முரண்பாடு எங்கே வருகிறது என்று சொன்னால், இப்போ இந்த ஹதீஸை எவர்கள் சஹி அல்லது ஹசன் என்ற தரத்துக்கு கொண்டு வருவார்களோ அவர்கள் இந்த தொழுகை அனு அனுமதிப்பார்கள். குறிப்பாக ஷேக் நாசருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த செய்தியை ஹசன் என்ற தரத்திலே சொல்கிறார்கள். எனவே அவர்கள் அந்த தொழுகை என்ன செய்கிறார்கள், தொழ முடியும் என்ற வாதத்தை முன்வைக்கிறார்கள். ஆனால் நாம் அதாவது முன் முற்கால அறிஞர்கள் எடுத்து பார்க்கின்ற போது அந்த அறிஞர்களுடைய விமர்சனங்களை எல்லாம் நாம் இப்போது உங்களுக்கு தெளிவுபடுத்தினோம். எனவே இதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படை என்னவென்றால், தொழ முடியும் என்றவர்கள் ஹதீஸை வந்து சஹீஹோ ஹசன் என்ற தரத்தில் கொண்டு வரும்போது தான் அதை என்ன செய்கிறார்கள், முடியும் என்கிறார்கள். ஹதீஸ் பலவீனப்படும் என்று சொன்னால் என்ன செய்ய முடியாது, அந்த தொழுகை நாம் அதை செயல்படுத்த முடியாது என்பதையும் நாம் என்ன செய்ய வேண்டும், இங்கு புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இதில் அதிகமான அறிஞர்களுடைய கருத்து எதுவாக இருக்கிறது என்றால், இப்படி ஒரு தொழுகை இல்லை, இது வந்து நபி வழி அல்ல என்று குறிப்பிடுவதுதான் இதிலே சரியான கருத்தாக இருக்கிறது. அல்லாஹு ஆலம். எனவே இதுதான் இந்த தஸ்பீஹ் தொழுகை சம்பந்தமாக உள்ள விஷயம். அதே போன்று நீங்கள் எடுத்தீங்கன்னா இது வந்து இன்னும் ஒரு பித்ஆ இதில் நீங்கள் பார்க்கலாம். எப்படின்னு சொன்னால், ரமதானுடைய காலத்தில் குறிப்பாக இருபத்தேழாவது இது ஜமாத்தாக கூட்டாக கூட இது நிறைவேற்றப்படுகிறது. கூட்டாக கூட இது நிறைவே கூட்டாக நிறைவேற்றப்படுவதற்கு எந்த ஒரு ஆதாரத்தையும் நாம் அந்த ஹதீஸிலே காணவில்லை. அப்போ இது கூட இன்னும் ஒரு என்னது கூடுதலான ஒரு பிதாவாகத்தான் நாம் இதை பார்க்க முடிகிறது. எனவே இது தஸ்பீஹ் தொழுகை சம்பந்தமான விளக்கம். அல்லாஹ் மிக அறிந்தவன்.